நம்ம எங்கேயாவது டிராவல் பண்றப்போ நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தை நம்ம உட்கார்ந்து இருக்கக்கூடிய விண்டோ சீட் வேணும்னு கேட்டு அழுதா நாம என்ன பண்ணுவோம்? அந்த குழந்தைக்கு சீட்டை விட்டு தருவோம். ஆனா அப்படி பண்ணாம கொஞ்சம் கூட எம்பத்தியே இல்லாம அந்த குழந்தைக்கு சீட்டை கொடுக்காம அழ வச்சிருக்காங்க இந்த லேடி அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியால போட்டு அடி அடின்னு அடிக்கப்பட்டவங்க தான் இந்த jeniffer Castro. Two thousand twenty four December மாதம் பிரேசில்ல இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. jeniffer castro அப்படிங்கிற இந்த பேங்க் எம்ப்ளாயி அவங்களுக்கு விண்டோ சீட் வேணும்னு சொல்லியே எக்ஸ்ட்ரா காசு பே பண்ணி அந்த விண்டோ சீட்டை புக் பண்ணிருக்காங்க. ஃபிளைட்ல வந்து பார்த்தா அந்த சீட்ல வேற ஒரு குழந்தை உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அந்த குழந்தை கிட்ட பொலைட்டா சொல்லி வேற சீட்ல செட்டில் டவுன் பண்ணிட்டு அவங்களுடைய விண்டோ சீட்ல உட்கார்ந்துருக்காங்க. ஆனா அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிருச்சு. உடனே அந்த குழந்தையோட அம்மா, ஒரு சின்ன குழந்தைக்காக உங்க சீட்டை கூட விட்டு தர மாட்டீங்களா, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட எம்பத்தியே இல்லையா, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை அங்க இருந்த இன்னொரு பேசஞ்சர் வீடியோவா எடுத்து சோசியல் மீடியால போஸ்ட் பண்ண நம்ம நெட்டிசன்கள் எல்லாம் அந்த லேடியை திட்டி தாக்க, அதனால ரொம்பவும் டிப்ரெஷனுக்கு ஆளாகி அவங்க வீட்டை விட்டே வெளியே வர்றதுக்கு பயந்து ரொம்பவும் மென்டலி டிஸ்டர்ப் ஆகி அவங்க வேலையே விட்டுருக்காங்களாம். இதெல்லாம் எதுக்காக தெரியுமா? அவங்களுடைய சொந்த காசுல, அதுவும் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து புக் பண்ண சீட்ல அவங்க உட்கார்ந்ததுனால மட்டுமே. அதுக்கப்புறம் jeniffer castro அந்த ஏர்லைன்ஸ் மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க. இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு அவங்க அலோவ் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாம வீடியோ எடுத்து சோசியல் மீடியால போஸ்ட் பண்ண அந்த இன்னொரு பேசஞ்சர் மேலையும் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. எப்படி என்னோட கன்சர்ன் இல்லாம அவங்க என்ன வீடியோ எடுக்கலாம், அது என்னுடைய பிரைவசி இல்லையா அப்படின்னு சொல்லி. இந்த இன்சிடென்ட்ல நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம், நிறைய பேர் jeniffer Castroக்கும் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அதனால அவங்க இப்போ கிட்டத்தட்ட டூ மில்லியன் ஃபாலோவர்ஸ் கொண்ட ஒரு instagram இன்ஃபுளுசராகவும் மாறி இருக்காங்க. இதுதான் இந்த இன்சிடென்ட்டோட ஓவர்வியூ. இதுல இருந்து நாம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் திங், சோசியல் மீடியால எந்த கண்டென்ட் வந்தாலும் அதோட உண்மைத்தன்மை என்னன்னே தெரியாம இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்களோட லைஃப பத்தியும் அவங்களோட ஃபேமிலி பத்தியும் கொஞ்சமாச்சு யோசிச்சு பாருங்க. செகண்ட் திங், அந்த லேடி அவங்க சீட்டை விட்டு தர மாட்டேன்னு சொன்னதுல எந்த தப்புமே இல்ல. இன்ஃபேக்ட் அவங்க பொலைட்டா தான் சொல்லியிருக்காங்க. நம்மள பல பேர் அந்த சுச்சுவேஷன்ல இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போம்? ச்சே, குழந்தை தானே கேக்குது அப்படின்னு சொல்லி அந்த சீட்டை விட்டு கொடுத்துருப்போம் இல்லையா? இங்கதான் நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நோ சொல்றதும் ரூடா பிஹேவ் பண்றதும் ஒண்ணு இல்ல. நம்மள பல பேர் நோ சொன்னாலே அது ஒரு ரூடான பிஹேவியர் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். பட் அப்படி இல்ல. நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டையும் நம்ம ஓன் ரைட்ஸையும் ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒரு சில சுச்சுவேஷன்ஸ்ல நோ சொல்லணும் அப்படின்னா அந்த நோவை சொல்றதுல தப்பே இல்லை அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். அண்ட் ஃபைனலி, நமக்கு விண்டோ சீட் வேணும்னா நாம தான் புக் பண்ணணும். அதை விட்டுட்டு விண்டோ சீட்ல இருக்கிறவங்க சீட்டை விட்டு தர மாட்டேன்றாங்க அப்படின்னு ஆர்குமெண்ட் பண்றது எந்த விதத்திலையும் சரியே இல்லை. அது ஃபிளைட்டா இருக்கட்டும், ட்ரெயினா இருக்கட்டும், இல்ல பஸ்ஸா இருக்கட்டும். குறிப்பா ட்ரெயின்ல நாம எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ணிருப்போம். ரொம்ப ஆசையா நமக்கு வேணும்ன்ற சீட்டை புக் பண்ணி போயிருப்போம். அதுவும் எனக்கெல்லாம் சைடு லோவர் பர்த் கிடைச்சிருச்சுன்னா சொர்க்கம் அப்படிங்கிற ஃபீல்ல போவேன். ஆனா அங்க வந்து பார்த்தா ஒரு பெரியவர் வந்து, தம்பி எனக்கு வயசாயிருச்சு, நீ மேல படுத்துக்கிறியா நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாப்ல. சரி, நம்மளும் ஒரு மனிதாபிமான நோக்கத்துல சீட்டை விட்டு கொடுத்துருவோம்னு வைங்க. ஆனாலும் ஒரு சில பேர் கேட்கிற விதம்னு ஒண்ணு இருக்கு. ஏதோ அவங்க சீட்ல தான் நம்ம உட்கார்ந்துருக்க மாதிரியே வந்து கேள்வி கேட்பாங்க. சரி, பெரியவங்க கூட ஓரளவுக்கு ஓகேன்னு விட்டுறலான்னு வைங்க.
இன்னொரு கேங் வருவாங்க. ஃபேமிலியா வந்திருக்கோம், எங்களோட ஒரு சீட்டு மட்டும் அந்த கம்பார்ட்மெண்ட்ல தனியா இருக்கு, நீங்க அங்க மாறி உட்காந்துக்கோங்களேன் அப்படின்னு ரொம்ப அதிகாரமா சொல்லுவாங்க. அப்படியே இரிட்டேட் ஆகும். இல்லைங்க நான் இந்த சீட்டு தான் வேணும்னு புக் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னு தோணும். ஆனா நான் தான் இன்ட்ரோவர்ட் ஆச்சே, எதுவும் சொல்லாம அவங்க குடுக்குற சீட்லயே மாறி உட்கார்ந்து புலம்பிக்கிட்டே வருவேன். என்ன மாதிரி இன்ட்ரோவர்ட்ஸ் இதை ஃபேஸ் பண்ணிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ஒரு அட்டண்டன்ஸை போட்டு போங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எங்க டிராவல் பண்ணாலும் பிளானிங் இல்லாம டிராவல் பண்ணாதீங்க. நீங்க டிக்கெட் புக் பண்ணும் போதே இந்தந்த சீட்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி டிக்கெட் புக் பண்ணுங்க. அதை விட்டுட்டு all Indians are my brothers and sisters தானே, அங்க போய் மாறி உட்காந்துக்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட போகாதீங்க. ஒருவேளை நீங்க பிளான் பண்ண மாதிரி உங்களால டிக்கெட் புக் பண்ண முடியலனா கூட அங்க போய் மத்த பேசஞ்சர்ஸ் கிட்ட சீட்டு கேட்கிறப்போ அது ஒரு ரெக்வஸ்டா கைண்டா பொலைட்டா கேட்டு பழகுங்க.